நாங்கள் வந்து கடல் பொருள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையத்திலேருந்து வந்திருக்கோம். சார் வந்து இணை இயக்குனர், சென்னையிலேருந்து வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம வேளாண் விளைபொருட்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையத்துக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா மற்ற மாநிலத்துக்கு இது ஒரு முன்னுரா முன் உதாரணம். ஏன்னா நம்ம மத்திய அரசாங்கம் என்ன வச்சுருக்காங்க, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒரு ட்ரில்லியன் யூஎஸ் டாலர் ஏற்றுமதின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட்டை வச்சுட்டாங்க. டார்கெட் வச்சா மட்டும் போதுமா? போதாது, அதுக்கான முன்னெடுப்பை எடுக்கணும். ஸோ அது இப்போ கடல் பொருள் ஏற்றுமதி கழகம் சார்பாக நம்ம தமிழ் மாநில அரசுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு அருமையான கருத்தரங்கம் காலையில். ஆக்சுவலாக இது எங்களுக்கு புதுசு. நாங்கள் வந்து எப்படின்னா அந்த கடல் சார்ந்த பொருட்கள், உணவுப் பொருட்கள், அதாவது இறா பண்ண, மீன் பண்ண, இது சம்மந்தமான கான்ஃபரன்ஸு, மீட்டிங்கு, செமினாரு, இதுதான் நாங்கள் பண்ணுவோம். ஏன்னா நாங்கள் யார்? கடல் பொருள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையம். ஸோ இன்னைக்கு காலையிலேருந்து நான் உட்காந்து பார்க்கும் எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் இன்னைக்கு. எனக்கும் எங்கள் இணைய டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. ஏன்னா எல்லாமே அக்ரி ரிலேட்டட். இன்னும் சொல்லப்போனால் வெஜ்ஜு, நாங்கள் நான்வெஜ்ஜு, கரெக்டாக? ஓகே. இப்போ நம்ம இந்திய கடல் எல்லையில் பிடிக்கப்பட்ட அனைத்து விதமான கடல் உணவுப் பொருட்கள், எறா, மீன், நண்டு, தற்போது கடற்பாசி, seaweed,
Definition is anything out of water. தண்ணியிலிருந்து எது எடுத்தாலும் அது மரைன் ப்ராடக்ட் தான்.
மரன் ப்ராடக்ட். ஸோ அதை வந்து யார் யார் எக்ஸ்போர்ட் பண்ணுறோன்னு விரும்புகிறாங்களோ அவங்களுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன், சர்டிஃபிகேஷன் அண்டு ட்ரைனிங். பத்தாவதுக்கு இப்போ நான் காலையிலேருந்து பார்த்தேன், எல்லாரும் வந்து நம்ம அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டிலேருந்து வந்திருந்தாங்க, அப்புறம் பேங்க்லேருந்து பேசியிருந்தாங்க. எல்லாருக்கிட்டையும் நீங்கள் பையர்ஸ் லிஸ்ட்டு கேட்குறீங்க. பையர்ஸ் லிஸ்ட் அவங்ககிட்ட இருக்காது, அது வந்து ஓப்பன் ஃபோரம். இப்போ மெரைன் ப்ராடக்டை யார் யார் எக்ஸ்போர்ட் பண்ணுறோன்னு உங்களுக்கு தெரியணும்னா MPEDA வெப்சைட்டில் போனால் எல்லார் லிஸ்ட்டையும் எடுத்துடலாம், நீங்கள் யாருமே கேட்க தேவையில்ல. இப்போ அக்ரிகல்ச்சர் ரிலேட்டட்னா ஏப்படாவில் அவங்க வெப்சைட்டில் இருக்கும். நீங்கள் வந்து அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணாலே யார் யார் பையர்ஸ் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் யாரையுமே கேட்க தேவையில்லை. தமிழ்நாட்டிலேருந்து யார் யார் என்னென்ன பொருளை ஏற்றுமதி பண்ணுறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்துடும். இப்போ எம்படாக்கு வரும். இப்போ நாங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன், சர்டிஃபிகேஷன், ட்ரைனிங் மூணாக பிரிச்சுக்கலாம். இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. ஒன்று வந்து எங்களால் ப்ராசஸிங் பிளான்ட் கட்டி, அதாவது மீனையோ எறாவோ கடல்லேருந்து பிடிக்கப்பட்ட மீனோ எறாவோ இல்லை குட்டையிலேருந்து வளர்க்கப்பட்ட வேணாமி எறாவோ நாங்கள் ப்ரொக்யூர் பண்ணி வாங்கி நாங்கள் ப்ராசஸ் பண்ணி நாங்களே குளிரூட்டப்பட்டு எங்ககிட்ட ஸ்டோரேஜ் இருக்குது அப்படின்னு வச்சு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஒரு விதமான எக்ஸ்போர்ட் ரிஜிஸ்ட்ரேஷன். இல்லை எங்ககிட்ட அந்த மாரி வசதியெலாம் இல்லை, நாங்கள் பொருளை வாங்கி அப்படியே எக்ஸ்போர்ட் பண்ணணும், நாங்கள் என்ன பண்ணலாம், மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்டர்னு ரெண்டு இருக்குது, இன்னொன்று இருக்குது. அவங்க என்ன பண்ணணும்னா ஆல்ரெடி எக்ஸ்போர்ட்டர் வச்சுருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட டையப் போட்டுக்கணும். அவங்க இருக்கிற அந்த குடோனில் இவங்க பொருளை வச்சு ப்ராசஸ் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணலாம். இது வந்து ரிஜிஸ்ட்ரேஷன். இன்னும் ஒன்று சர்டிஃபிகேஷன். இந்த சர்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் காலையிலேருந்து பார்த்த சர்டிஃபிகேஷன்லாம் வேறு மாரி.
கொஞ்சம் தூங்காதீங்க, முடிச்சிடறேன் சீக்கிரமா. ஆனால் கடல் பொருள் ஏற்றுமதிக்கு சர்டிஃபிகேஷன்ன்றது டிஃப்ரெண்ட், அது அந்தந்த கண்ட்ரியை பொறுத்து. இப்போ கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கண்ட்ரிக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். நூற்றி முப்பது கண்ட்ரிக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்கிறோம். அதில் முக்கால்வாசி different different rules and regulation இருக்கும். அதாவது டாப் ஃபோர் டாப் ஃபோர் பார்த்தீங்கன்னா U S A, European Union, Japan, China, இந்த நாலு கண்ட்ரி தான் எண்பது பர்சன்டேஜ் கடல் உணவுப் பொருளாக இந்தியாவிலிருந்து இறக்குமதி பண்ணுறாங்க. அப்போது இந்த நாலு கண்ட்ரிக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சர்டிஃபிகேஷனே வேறு. சர்டிஃபிகேஷன் தான் கடல் பொருள் உணவுப் பொருள் ஏற்றுமதியில் முக்கியமான பங்கு வகிக்கிறது. சர்டிஃபிகேஷன் ஒழுங்காக இல்லைன்னா ஒரு கிலோ கூட இந்தியாவிலேருந்து வெளியில் போகாது. அது ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் சேஞ்ச் ஆகும். இப்போ டாப் ஃபோர் நம்ம எந்தெந்த கண்ட்ரி சொன்னால் U S A, European Union, Japan, China, இவங்களாம் வந்து டாப் ஃபோர் அண்ட் ஃபைவ்ல இருக்காங்க. ஸோ இந்த கண்ட்ரிக்கெலாம் ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் ஒரு ஒரு சர்டிஃபிகேஷன் மெத்தட் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் யூரோப்பியன் யூனியன் பார்த்தீங்கன்னா கேட்ச் சர்டிஃபிகேட்னு ஒன்று கேட்பாங்க. கேட்ச் சர்டிஃபிகேட் கேட்ச் சர்டிஃபிகேட்னா என்ன என்ன புரியுதா? அதாவது இந்தியாவில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும் இந்த கதைலாம். எம்படாவில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர்லாம் நிறையா இருக்கும். கேட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், எழுந்தெல்லாம் போகாதீங்க. கேஷ் சர்டிஃபிகேட்னு ஒன்று இருக்குது. அந்த கேஷ் சர்டிஃபிகேட் எதுக்குன்னா, இங்கேருந்து ஒரு மீன், வஞ்சர மீன் வஞ்சர மீன் நாகப்பட்டினத்துலேருந்து பிடிச்சி ஒரு பையர் மூலியமாக ஒரு எக்ஸ்போர்ட்டர் மூலியமாக யூரோப்பியன் யூனியன் போகுது. அங்கே போனவுடனே வாங்க என் கண்ட்ரியில் எடுத்துன்னு எடுத்துக்குவாங்களா? அப்போ அவன் என்ன கேட்பான், ஒரு சர்டிஃபிகேஷன் கேட்பான். அதுக்கு என் ஏஜென்சி தான் நாங்கள் MPEDA. நாங்கள் என்ன பண்ணுவோம், அவன் கேஷ் சர்டிஃபிகேட் ஒன்று கேட்குறான், அந்த கேஷ் சர்டிஃபிகேட் நான் கொடுப்போம். அந்த கேஷ் சர்டிஃபிகேட்டில் என்ன இருக்கும்னா, இந்த மீன் இந்திய நாட்டில் தமிழ்நாடு மாநிலத்தில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நாகப்பட்டினம் ஹார்பரில் முனியாண்டி என்ற ஓனர் போட்டு, அந்த போட்டில் அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் ஏழு மணிக்கு லேண்ட் ஆச்சு கரையில் அப்படின்னு அந்த சர்டிஃபிகேட்டில் டேட்டா இருக்கும். இப்படி கொடுத்தாதான் நம்ம மீனை அவன் எடுப்பான். இப்போ அந்த மீன் வஞ்சர மீன் சாப்பிட்டு அவனுக்கு எதனா ஆகிப்போச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நம்ம இந்தியா கண்ட்ரிலேருந்து போனால் ஒரு வஞ்சர மீனை சாப்பிட்டு யூரோப்பியன் யூனியனில் இருக்கிற கண்ட்ரிக்கு ஒருத்தனுக்கு உடல் உபாதை ஏதோ வந்து போச்சு. உடனே என்ன பண்ணுவான், அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுவான். ஸ்கேன் பண்ண உடனே நான் இப்போ சொன்னால டீட்டெயில், அந்த டீட்டெயில் அப்படியே வந்துடும். உடனே அது ஒரு லெட்டர் பிரிண்ட் பண்ணி எங்களுக்கு அனுப்பிடுவான். நீங்கள் என்ன வந்து மேனேஜ் பண்ணுறீங்க, நீங்கள் என்ன பார்க்குறீங்க, இது போல் அந்த மீனை வந்து ஒழுங்காக கையாளலை, அந்த மீனில் நுண்ணுயிரிகள் அதிகமாக இருக்குது, அதை சாப்பிட்டதால எங்கள் நாட்டு மக்களுக்கு உடல் உபாதைகள் வந்து போச்சுன்னு எங்களை கேள்வி கேட்பாங்க. இப்போ பார்த்துங்க, ஒரு சர்டிஃபிகேட்டு இது வந்து ஒரு கண்ட்ரி யூரோப்பியன் யூனியன் கூட்டமைக்கு மட்டும் கேஷ் சர்டிஃபிகேட்டு. அப்படியே யூஎஸ்ஏ வாங்க, யூஎஸ்ஏவில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து நம்ம கடல்லேருந்து பிடிக்கப்பட்ட எறாவை தடை பண்ணிட்டாங்க. இறக்குமதி பண்ணுறதே கிடையாது. ஏன் தெரியுமா? அவன் ஒரு சட்டம் போட்டான், ரெகுலேஷன் சிக்ஸ் not nine சொல்லிட்டு ஒரு சட்டம். அவங்க கண்ட்ரிக்கு ஒரு சட்டம் போட்டான். என்ன சட்டம்னா, அவங்க நாட்டில் இருக்கிற மீன் பிடிக்கிற போட்டில் அந்த இழுவு வலைன்னு நீங்கள் கேள்விப்பட்டீங்களான்னு எனக்கு தெரியல, இழுவு வலைன்னு தெரியும். இழுவு வலைன்னு சொல்லிட்டு போட்டில் நம்ம சைடில் அதான் பர்மிஷன் போட்டு இழுப்பாங்க. அப்படியே போட்டு பின்னாடி ட்ராலரில் கட்டி யூடியூப்ல அடிச்சா தெரியும். அந்த இழுவு வலையில் நிறைய ஆமைகள் மாட்டி இறக்குது. அதனால் ஆமை வளம், கடலில் இருக்கிற ஆமை வளம் குறையுது. ஸோ அதனால் நாங்கள் வந்து இழுவு வலையில் டெட்டுன்னு ஒரு ஸ்ட்ரக்சரை வைக்கிறோம் அப்படின்னு அவங்க நாட்டில் அவங்க ரூல்ஸ் போட்டாங்க. சந்தோஷம். நம்மக்கிட்ட குவாலிட்டியாக கேட்டால் குவாலிட்டியாக கொடுக்கலாம், கரெக்டு தானே? நான் ஒரு பொருள் வாங்குறேன், என் பொருள் தரமாக இருக்குன்னா நம்ம தரமாக கொடுக்கலாம், அதுக்கு நம்ம சர்டிஃபை பண்ணலாம். இப்போ அடுத்தது எதுக்கு போயிட்டான்? ஆமையை பாதுகாக்கணும்னு போயிட்டான். சஸ்டைனபிலிட்டி, நிலையான மீன் பிடியை நீ எனக்கு வந்து சர்டிஃபை பண்ணி கொடுக்கணும் அப்படின்னால ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து நம்ம இந்தியா நாட்டிலேருந்து எறா போகல. இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம டெட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னா, அதாவது ஆமை தப்பிச்சு போகிறதுக்கு ஒரு சாதனம் இழுவு வலையில் வைக்கணும். அப்படி வைக்கலன்னா இப்போ ஓட்டு கனவாலாம் போகுது, ஓட்டு கனவா மற்ற மீன்கள்லாம் போகுது எறாவை தவிர. இன்னும் ஒரு வருஷத்துல நீ இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், ஃபுல்லாக நிறுத்திடுவோன்றாங்க. இறக்குமதியை இந்தியாவிலேருந்து தேவையில்லை. எப்படி மாட்டிருக்கும் பாருங்க. நாங்கள் இதெல்லாம் யார் ஓவர் கம் பண்ண மாட்டோம், நாங்கள் தான் ஓவர் கம் பண்ணணும். அப்போ ரிஜிஸ்ட்ரேஷனு, சர்டிஃபிகேஷனு. இப்போ நீங்கள் நம்ம ஆளுங்க உட்காந்துருக்காங்க, இவங்களாம் யாரா வளர்க்குறோம், இவங்களாம் தனியாக ஆர்கனைஸ் வச்சுருக்காங்க. உங்களுக்கு டிஎஸ்னு ஒரு சர்டிஃபிகேட் நாங்கள் கொடுக்குறோம். அந்த சர்டிஃபிகேட் எது தெரியுமா? நீங்கள் வளர்க்குற இறாலாம் அமெரிக்காவுக்கு தான் போகுது. எயிட்டி பர்சன்டேஜ் இறா வந்து அமெரிக்காவுக்கு தான் போகுது. அதில் என்னன்னு சர்டிஃபை பண்ணி அனுப்புவோம். இவங்க நல்ல முறையில் பயோசெக்யூரிட்டி மெஷர்லாம் ஃபாலோ பண்ணி ஆன்டிபயோட்டிக், அந்த நுண்ணுயிர் கொல்லி அதெல்லாம் பயன்படுத்தலை, ஆன்டிபயோட்டிக்லாம் அவங்க பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லி நாங்கள் சர்டிஃபை பண்ணி கொடுத்தாதான் அமெரிக்காவில் அந்த இறா போகும். அப்படி நாங்கள் சர்டிஃபை பண்ணி அமெரிக்காவுக்கு போய் டெஸ்ட் எடுப்பாங்க. அதில் ஆன்டிபயோட்டிக் இருந்தால் யார் பதில் சொல்லுவான்? நாங்கள் தான் பதில் சொல்லுவோம். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் நாங்கள் பண்ணுறோம், சர்டிஃபிகேஷன் நாங்கள் பண்ணுறோம், ப்ளஸ் ட்ரைனிங். ட்ரைனிங்னா இப்போ சார் சொன்ன மாதிரி வேல்யூ அடிஷன். இப்போ இப்போ மீன் எடுத்தீங்கனாலும் வந்து ஃப்ரோசனு, சில்டு ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. யாருன்னா வாண்டடாக வந்து நாங்கள் பண்ணணும் ஆசையாக இருக்குன்னா அவங்களுக்கு நாங்கள் ட்ரைனிங்கும் கொடுக்குறோம். இப்போ காலையிலேருந்து பையர்ஸ் இல்லை பையர்ஸ் இல்லைன்றீங்களா, நாங்கள் பையர் செல்லர் மீட்டரே வைப்போம். சென்னை சென்னையில் மீட்டிங் வைப்போம், எல்லா கண்ட்ரிலையும் வைப்போம். நம்ம இந்தியாவில் எல்லா ஸ்டேட்லேயும் பையர் செல்லர் மீட்டிங் வைப்போம். யாருன்னா ஆர்வமாக இருப்பாங்க, ஆர்வமாக இருக்கிறவங்களாம் அங்கே கூப்பிட்டு பையர் வருவாங்க. ஜெர்மன்லேருந்து வருவாங்க, யூஎஸ்ஏலேருந்து வருவாங்க, எல்லாரும் பையர் வருவாங்க. ரெண்டு பேரையும் உட்கார வச்சு பேச வைப்போம்.
So registration, certification, training, buyer seller meet, அது மட்டும் இல்லாமல் இந்த இறக்குமதி பண்ணுற கண்ட்ரி பண்ணுற கண்ட்ரி எல்லாருக்கும் என்னென்ன தேவைகளோ எல்லாம் நாங்கள் பூர்த்தி செஞ்சு தரோம். பயிற்சி முகாம், மீனவர்களுக்கு பயிற்சி முகாம். இப்போ யாரா பண்ண உங்களுக்குலாம் பயிற்சி முகாம் நடத்துனாங்களா? நாகப்பட்டினம் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு பயிற்சி முகாம் நடத்துவாங்க. இதெல்லாம் யார் கேட்கறது? இதெல்லாம் நாங்கள் வாண்டடாக நடத்தலை, இறக்குமதி பண்ணுற கண்ட்ரியில் கேட்குறாங்க பயிற்சி முகாம் நடத்த சொல்லி. அப்புறம் ப்ராசஸ் பண்ணி ஏற்றுமதி பண்ணுறாங்க பாருங்க, அவங்களுக்கு பயிற்சி எப்படி ஒரு ஒரு மீனை வந்து ஹைஜீனிக்காக தரம் குறையாமல் எப்படி கையாளுறது மீனவருக்கு பயிற்சி முகாம் நாங்கள் நெட் பீஸ் பண்ணுவோம். இப்போ சார் மூணு சொசைட்டி சொன்னார்ல எம்படாவில், MPEDA ஒரு மெயின் இது. அது கீழே பார்த்தீங்கன்னா நாக்ஸா, நெட் ஃபிஷ்ஷு, RGCA மூணு இருக்கும். நெட் ஃபிஷ்னா நாங்கள் கடல் கடல் சார்ந்த மீன் அதை பற்றி ஹேண்டில் பண்ணுவோம், நாங்கள் ஹேண்டில் பண்ணிக்குவோம். நாக்ஸான்றவங்க குட்டையில் வச்சு யாராவது வளர்க்குறீங்களா, எறா பண்ண வச்சிருக்கீங்களா, அவங்கள சேர்ந்தது நாக்ஸா. ஆர்ஜிசின்றது ரிசர்ச் ஆர்என்டி. இப்படி மூணுமே சேர்ந்தது தான் MPEDA. ஓகே, அப்போ இது மூலிமா பயிற்சி முகாமும் நாங்கள் கொடுக்குறோம். இப்போ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் யாருனா இருந்தீங்கன்னா, இப்போ அண்ணன்லாம் சார்லாம் என்கிட்ட பேசினாரு, உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருந்தால் நீங்கள் வாங்க, ஆஃபீஸ் வாங்க, சேத்துப்பட்டு ஆஃபீஸ் வாங்க. உங்களுக்கு எந்த விதமான எது போல் உங்களுக்கு உதவி நாங்கள் செய்கிறோம், உங்களுக்கு வழிகாட்டுறோம். ஏன்னா ஏ டு இசட் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு ஆர்வம் மட்டும் இருக்கணும், புரியுங்களா? ஏதேனும் கேள்வி, கொஷின்ஸ், டவுட் எதனா இருந்தா?